அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரேம். நான் இன்று வேண்டுமானால் நல்லவனாகவும் பலருக்கு உதவி செய்பவனாகவும் இருக்கலாம். ஆனால் எனது கடந்த கால வாழ்க்கை அப்படி அல்ல. என்னிடமிருந்த பணத்திமிரில் நான் செய்யாத காரியமே இல்லை. கடவுள் எனக்கு கொடுத்த தண்டனைக்கு பிறகு பிறகுதான் என்னை நானே மாற்றிக்கொண்டு நல்லவனாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்தேன். நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பேன். எங்கள் குடும்பம் நல்ல பணக்காரர்கள். பணத்திற்கென்று எந்த குறையும் இல்லை. நான் கல்லூரி படிக்கும் காலங்களில் என்னை சுற்றி எப்பொழுதுமே பெண் தோழிகள் என்று நிறைய பேர் இருப்பார்கள். அதில் சில பேர் என்னை காதலிப்பதாகவும் கூறுவார்கள். எனது தேவையும் அதுதான். சில மாதங்கள் வரை அவர்களோடு காதலில் இருப்பதைப் போல இருந்துவிட்டு எனக்கு என்ன தேவையோ அதை அவளிடமிருந்து பெற்றும் கொள்வேன். ஓரிரு மாதங்களிலேயே அவர்கள் மேல் இருக்கும் ஈர்ப்பு குறைந்துவிடும். அதன் பிறகு ஏதேதையோ காரணங்களை சொல்லி அவர்களை துண்டித்தும் விடுவேன். மீண்டும் வேறொரு பெண். இப்படியே பல பெண்கள் என் வாழ்க்கையில் வந்து போய் உள்ளனர். எவ்வளவு பேர் வந்து போயினர் என்று நான் கணக்கு வைத்ததும் கிடையாது. கல்லூரி வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்றது. நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களில் அதிக ஆர்வம் இருந்ததால் அது அனைத்துமே எனக்கு அத்துப்படி. எதுவுமே தடையாக இருந்தது இல்லை. நிறைய பணம் இருந்ததால் சந்தோஷமும் அதிகமாகவே கிடைத்தது. இப்படியாக கல்லூரி வாழ்க்கையை முடிந்த பிறகு அப்பாவின் தொழிலை கவனிக்கவும் ஆரம்பித்தேன். பிறகு எனக்கென்று ஒரு தொழிலையும் அதற்கான அலுவலகத்தையும் தயார் செய்து கொடுத்தார் அப்பா. அங்கு நிறைய பேர் பணியாற்றினர். அனைவரையுமே அப்பா தான் தேர்வும் செய்திருந்தார். நான் எதிர்பார்த்தது போலவே தொழிலும் நல்லபடியாக சென்றது. பணத்தோடு பணமும் சேர்ந்தது. நிறைய வேலையாட்கள் தேவைப்பட்டனர். அதற்காக புதிய புதிய ஆட்களை தேர்வு செய்து பணியில் அமர்த்தியும் கொண்டேன். அப்படி ஒரு நாள் வேலை கேட்டு வந்த ஒரு பெண்ணை பார்க்கவும் நேரிட்டது. அவள் அவ்வளவு அழகாக இருந்தாள். அவளை பற்றியும் விசாரிக்கையில் அவள் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள் என்பது மட்டும் தெரிய வந்தது. நன்றாக படித்து திறமையானவளாகவும் இருந்தாள். நானும் அவளுக்கு வேலை கொடுத்து அலுவலகத்திலேயே வைத்தும் கொண்டேன். அவளும் சந்தோஷமடைந்து வேலையை வேலையையும் சரியாக பார்த்தும் வந்தாள். ஆனால் எனக்கு தான் அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றியது. அவளை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் பழைய தோழிகளுடன் இருந்ததை தான் என் ஞாபகத்திற்கு வந்து செல்லும். நானும் அவளுக்கு தெரியாமல் ரசிக்கவும் ஆரம்பித்தேன். ஆனால் அவளோ என்னை ஏறெடுத்து கூட பார்ப்பது இல்லை. அவள் உண்டு அவளது வேலை உண்டு என்று மட்டுமே இருப்பாள். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னை போல ஒரு அழகான இளைஞனை எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றிற்கும் இரண்டு முறை பார்த்துவிட்டு செல்வர். ஆனால் இவளோ ஒரே அலுவலகத்தில் இருந்தும் என்னை பார்ப்பது கூட கிடையாது. அதுதான் என்னை அவளை மீண்டும் மீண்டும் பார்க்க வைத்தது. நாட்கள் செல்ல செல்ல அவளின் மேல் இருந்த ஆசையும் அதிகமாக தொடங்கியது. எப்பொழுதுமே அவள் நினைவாகவே இருக்கவே அவளை வேலையை பற்றி விசாரிப்பது போல அடிக்கடி அழைத்து அவளுடன் பேசவும் ஆசைப்பட்டேன்.
அவளும் கேட்ட கேள்விகளுக்கு மட்டுமே பதில் கூறிவிட்டு செல்வாள். இதனால் அவள் மேல் இருந்த காமம் காதலாக உருமாறத் தொடங்கியது. அவள் மற்ற பெண்களைப் போல அல்ல என்பதையும் புரிந்து கொண்டேன். இவளை போன்றவள் எனது வாழ்க்கையில் வந்தால் நன்றாக இருக்கும் என யோசித்து அவளை திருமணம் செய்து கொள்ளவும் ஆசைப்பட்டேன். அதன் பிறகு அவளிடம் பலமுறை ஜாடை மாடையாக எனது விருப்பத்தையும் தெரிவித்தேன். ஆனால் அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. அதன் பிறகு ஒரு நாள் நேரடியாகவே அவளை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதாகவும் கூறினேன். அதற்கும் அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. எனக்கும் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. எங்கே அவளின் வறுமையை தவறாக பயன்படுத்துகிறோமோ என்று. ஆனாலும் அவள் மேல் இருந்த ஆசையால் அவளிடம் தொடர்ந்து வற்புறுத்தியும் வந்தேன். ஒரு நாள் அவளும் என்னிடம் யோசிப்பதற்கு நேரம் வேண்டுமென்று கேட்க நானும் அவளுடைய சம்மதத்திற்காக காத்திருந்தேன். இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அவளும் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, எனது விருப்பம் இல்லாமல் என்னை தொடக்கூடாது என்றாள். அவளின் நிபந்தனை எனக்கு ஆச்சரியமாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. அப்போது இருந்த மனநிலையில் நான் அவளை திருமணம் செய்து கொண்டாலே போதும் என்றுதான் இருந்தேன். அவளின் நிபந்தனைக்கு சம்மதமும் தெரிவித்து நானும் எங்கள் வீட்டில் தெரிவிக்க எனது விருப்பமே அவர்களின் விருப்பம் என்று சம்மதித்தனர். பிறகு திருமணத்திற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்றது. சில நாட்களிலேயே திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. அவளும் சந்தோஷமாக தான் எனது வீட்டிற்கு வாழவும் வந்தாள். எனக்கும் அனைத்தும் கனவை போல தோன்றியது. நான் இப்படி ஒரு பெண்ணிடம் ஏன் மனதை பறிகொடுப்பேன் என என்றுமே நான் நினைத்தது இல்லை. ஆனால் நான் எதிர்பார்க்காமலேயே எல்லாம் நடந்து முடிந்தது. முதலிரவு அறையில் இருவரும் வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தோம். பின்பு இன்பமாக இரவையும் கழித்தோம். நாட்களும் கடந்து சென்றது. அவள் நான் சொல்லாமலேயே எனக்கான அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தாள். வேலையை விட்டுவிட்டு எனக்காக முழு நேர மனைவியும் ஆனாள். அனைத்தும் சந்தோஷமாகவே சென்று கொண்டிருந்தது. இதற்கிடையில் அவள் விதித்த நிபந்தனையும் எனக்கு மறந்தும் போனது. ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து ஆசையாக வீட்டிற்கு வந்து அவளை ஆசையாக கட்டிப்பிடிக்க அவள் என்னிடத்திலிருந்து விலகிச் செல்ல முற்பட்டாள். எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. அவளும் என்னிடம் இன்னும் இரண்டு நாட்கள் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்றாள். நானும் ஆச்சரியமாக ஏன் என்று கேட்க அவள் அதற்கான பதிலை தரவில்லை. நானும் சரி என்று அப்படியே விட்டுவிட்டேன். இரண்டு நாட்கள் கழித்து எப்பொழுதும் போல சந்தோஷமாகவே இருந்தோம். சில நாட்கள் கழித்து அலுவலகத்தில் இருக்கும் சமயத்தில் அவளுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சில காதல் கவிதைகளையும் படித்து கொண்டிருந்தேன். அவளும் வெட்கப்பட்டு சிரித்து கொண்டிருந்தாள். நானும் அலுவலகம் முடிந்து ஆசையாக வீட்டிற்கு செல்ல அங்கே என் மனைவி இல்லை. அதை பற்றி அம்மாவிடம் விசாரிக்க அவள் காலையிலேயே அவளது அம்மா வீட்டிற்கு சென்று விட்டதாகவும் தெரிவித்தார். எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. என்னிடம் அவள் சொல்வதாக கூறவே செல்வதாக கூறவே இல்லையே. நானும் அதிர்ச்சியடைந்து அவளின் அம்மா வீட்டிற்கு சென்று பார்க்க அவர்களோ அவள் வந்து சிறிது நேரத்திலேயே கிளம்பிச் சென்று விட்டதாகவும் தெரிவித்தனர். நானும் அவள் எங்கு சென்று இருப்பாள் என்று குழப்பத்துடனே வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கே மனைவி இருந்தாள். நானும் அவளிடம் எங்கே சென்றாய் என விசாரிக்க அவளிடம் சரியான பதில் எதுவும் வரவில்லை. ஏதேதோ காரணங்களை சொல்லி கொண்டிருந்தாள். இதனால் எனக்கு அவள் மீது சற்று சந்தேகம்தான் உண்டானது. இருந்தாலும் அவளோடு நான் சண்டையிட விரும்பவில்லை. அவளை அப்படியே விட்டும் விட்டேன். இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு இரவில் அவளை நெருங்க இந்த முறையும் அவள் அருகில் வர சம்மதிக்கவில்லை. எனக்கு அப்பொழுது கோபமாக தான் வந்தது. ஒன்றும் பேச முடியாமல் கோபத்துடனேயே படுத்துவிட்டேன். இதே போல இரண்டு மூன்று முறை நடக்க ஆரம்பித்தது. இதனால் அவள் மேல் கோபம் கோபம் நமக்கு தெரியாமல் ஏதேனும் தவறு செய்கிறாளா என்ற சந்தேகம்தான் அதிகமாக வரவும் தொடங்கியது. மீண்டும் ஒரு நாள் இரவு இதே போல கூற கோபத்திலிருந்து என்னால் ஆசையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளிடம் வலுக்கட்டாயமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அப்பொழுது அவள் வலியால் துடித்து கொண்டே அழுது கொண்டிருந்தாள். அவளை பார்க்கும் பொழுது எனக்கே பாவமாகி போனது. பின்பு நானும் அவளை தொந்தரவு செய்யாமல் அவளிடம் மன்னிப்பும் கேட்டேன். அவளும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பிறகு ஒரு நாள் அனைவருமே சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது என் மனைவிக்கு திடீரென வாந்தியும் மயக்கமும் ஏற்பட்டது. நான் பதறி போனேன். ஆனால் எனது அம்மாவோ பதட்டப்படாமல் சிரித்து கொண்டிருந்தார். நானும் புரியாமல் அவரை பார்க்க, உனது மனைவி கர்ப்பமாக உள்ளாள் என்ற செய்தியை தெரிவிக்க நான் மிகவும் மகிழ்ச்சியும் அடைந்தேன். இதை பற்றி மனைவியிடமும் கேட்டு உறுதிப்படுத்தியும் கொண்டேன். பிறகு எனது அம்மாதான் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும்படியும் வற்புறுத்தினார். நானும் அவளிடம் மருத்துவமனைக்கு செல்லுமாறு கூற அவளும் நான் தனியாக செல்கிறேன், என்னை பற்றி கவலைப்படாதீர்கள், உங்கள் வேலையை பாருங்கள் என என்னை அனுப்பி வைத்தாள். நானும் அதற்கு மேல் அவளை வற்புறுத்தவும் இல்லை. சொன்னது போலவே சிறிது நேரத்திலேயே தனியாகவே மருத்துவமனைக்கு சென்றும் விட்டாள். எங்களின் குடும்பத்திற்கு வாரிசு வருவதை நினைத்து எனது அப்பாவும் அம்மாவும் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர். நானும் எல்லையில்லா சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் எனது மனைவியின் முகத்தில்தான் அதற்கான அறிகுறியே இல்லை. எப்பொழுதும் எதையோ நினைத்து யோசித்து கொண்டிருப்பதைப் போலவே தோன்றியது. நானும் பலமுறை இதை பற்றி கேட்டாலும் அவள் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என சிரித்து கொண்டே சமாளித்தாள். ஒரு நாள் இரவு அவளுக்கு மிக கடுமையான காய்ச்சல் ஏற்பட பதறிப்போன அனைவருமே அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதற்கு முற்பட்டோம். ஆனால் அப்பொழுதும் கூட அவள் மருத்துவமனைக்கு வரவில்லை என அடம்பிடித்து கொண்டு இருந்தாள். பிறகு நான் தான் அவளை கட்டாயப்படுத்தி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். அங்கு அவளுக்கு முதலில் சாதாரண சிகிச்சை தான் அளிக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை. அவள் பல கட்ட பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டாள். உடனடியாக அவளை அவசர சிகிச்சையிலும் சேர்த்தனர். நாங்களும் குழம்பி போய் என்ன என்னவென்றே விசாரிக்க அங்கிருந்த மருத்துவர்கள் எனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்றை தெரிவித்தனர். என்னை அழைத்த மருத்துவர்கள், உங்கள் மனைவிக்கு குணப்படுத்த முடியாத வியாதி ஒன்று வந்துவிட்டது. ஆரம்பத்திலிருந்தே கவனிக்காமல் இருந்ததால் அது முற்றிய நிலையில்தான் உள்ளது. இன்னும் சில மாதங்கள் மட்டுமே அவர் உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது எனவும் அதற்கான மருந்து மாத்திரைகளையும் அவர் எடுத்து வருகிறார் எனவும் இதை பற்றி உங்களிடம் கூறவில்லையா எனவும் கேட்க நான் நொடிந்து போனேன். பிறகு அவளுக்கு தேவையான சிகிச்சையை அளித்துவிட்டு வீட்டிற்கு அனுப்பியும் வைத்தனர்.
நானும் கவலையுடன் இதை பற்றி அவளிடம் விசாரிக்க ஆரம்பித்தேன். அவள் பேச ஆரம்பித்தாள். ஆரம்பத்திலிருந்தே உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். உங்களைப் போல ஒரு கணவனை அடைவதற்கு நான் அடைவதற்கு தான் எல்லா பெண்களும் ஆசைப்படுவார்கள். அதற்கு நானும் விதிவிலக்கு அல்ல. நான் ஆசைப்பட்டது போலவே நீங்களாகவே உங்களது விருப்பத்தை தெரிவித்தீர்கள். அதில் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அப்போதிருந்தே எனக்கு இந்த வியாதி இருப்பது தெரியும். ஏழ்மையின் காரணமாக என்னால் அதற்கு உண்டான சிகிச்சையை அளிக்க முடியவில்லை. அதற்கான பணம் நிறைய தேவைப்பட்டது. நானும் அப்படியே இருந்துவிட்டு சில மாதங்களில் இறந்துவிடலாம் என்று தான் நினைத்தேன். ஆனால் உங்களின் அன்பும் நீங்கள் அடிக்கடி என்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதும் எனக்குள் ஒரு மாற்றத்தை உண்டாக்கியது. உங்களை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்து இறந்து விடலாம் என முடிவெடுத்தேன். எனக்கு தெரியும் இது தவறுதான். ஆனால் என்னால் உங்களின் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்று தெரியும். இருந்தாலும் ஒரு நாள் வாழ்ந்தாலும் உங்களுக்கு மனைவியாக வாழ வேண்டும் என்ற ஆசை மட்டும் எனக்கு போகவில்லை. அதன் பிறகுதான் என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டு உங்களுக்கு மனைவியானேன். அதன் பிறகுதான் நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒருபுறம் எனக்கு இருந்த வியாதியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக தொடங்கியது. சில நேரங்களில் அதன் தாக்கம் மிக அதிகமாக இருந்து இருந்தது. வலியால் துடித்து கொண்டிருப்பேன். அதனால்தான் நீங்கள் எப்பொழுதும் என்னிடம் நெருங்கி வந்தாலும் ஏதேதையோ காரணங்களை சொல்லி உங்களை தவிர்த்து வந்தேன். எப்படியும் எனக்கு தெரியும் என்றாவது ஒரு நாள் உண்மை தெரிந்துவிடும் என்று. இதற்கு முன்னால் நமது அன்பிற்கு அடையாளமாக ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்கலாம் என்று முடிவு செய்தேன். இறைவன் அருளால் அதுவும் கிடைத்தது. ஆனால் எனக்கு இப்பொழுது இருக்கும் கவலை என்னவென்றால் எனது வியாதி எனது குழந்தைக்கும் வந்துவிடுமோ என்ற பயம் மட்டுமே. அதை நினைத்துதான் சில சமயம் மனம் துடித்து கொண்டிருக்கும். நான் செய்தது மிக பெரும் தவறுதான். எனது சந்தோஷத்திற்காக ஆசைப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாமல் வந்து எல்லோரையும் சிரமப்படுத்தி விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என அழுது கொண்டே கூறினாள். அவள் கூற கூற அவளோடு சேர்ந்து நானும் அழுது கொண்டிருந்தேன். இதை பற்றி எனது அப்பா அம்மாவிடமும் கூற அவர்களும் பதறி போயினர். பின்பு அவர்களும் ஆறுதல் கூறி அவளுக்கு தேவையான சிகிச்சைகளை அளிக்க பெரிய பெரிய மருத்துவமனையில் சிகிச்சையும் அளித்தோம். அப்பொழுதெல்லாம் மருத்துவர்கள் உங்கள் மனைவியை எங்களால் காப்பாற்ற முடியாது, அவரின் வியாதி அதிகமாகிவிட்டது, வேண்டுமென்றால் உங்கள் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம் என்றும் கூறினர். இதை கேட்டு நாங்கள் மனமுடைந்தும் போனோம். அதன் பிறகு அவள் மேல் இன்னும் அக்கறை அதிகமானது. அவளை ஒரு குழந்தை போலவே பார்த்து கொண்டேன். சந்தோஷமாக தொடங்கிய வாழ்க்கை என் மனைவி இன்னும் சிறிது காலத்தில் இறந்து விடுவாள் என்று நினைத்து துக்கம்தான் துக்கம்தான் அதிகமாக இருந்தது. இதை நினைத்து இருவருமே கலங்கியும் போனோம். அவளுக்கு நிறைய ஆசைகளும் இருந்தது. குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை பற்றி அதை அனைத்தையுமே ஒவ்வொன்றாக கூறிக்கொண்டு இருப்பாள். நானும் அவளுக்காக அதிக நேரம் செலவிட்டு அனைத்தையுமே கேட்டுக்கொண்டும் இருப்பேன். சில மாத சில மாதங்கள் வரை இப்படியே சென்று கொண்டிருந்தது. எங்களிடம் இருந்த பணத்தால் அவளின் மரணத்தை தள்ளி போட மட்டுமே முடிந்தது. ஒரு நாள் அவளுக்கு பிரசவ வலி உண்டாகி மருத்துவமனையில் அனுமதித்தோம். அங்கே எங்களுக்கு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது.
அந்த குழந்தையை பார்த்த அவள் மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். அவளை பார்த்து நானும் சந்தோஷம் அடைந்தேன். அந்த குழந்தையுடன் இரண்டு மாதங்கள் இருவருமே சந்தோஷமாக இருந்தோம். பின்பு ஒரு நாள் வியாதி அதிகமாகி எனது மனைவி இறந்து விட்டாள். இறக்கும் பொழுது கூட என்னை வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு நமது குழந்தையை நன்றாக வளர்க்கும்படி கூறிவிட்டு தான் சென்றாள். அவளின் இறப்பை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பல நாட்கள் அவளை நினைத்து அழுது கொண்டே இருந்தேன். என் குழந்தையையும் யாரிடமும் கொடுக்காமல் நானே வைத்து பராமரித்தும் கொண்டும் இருந்தேன். அப்போதெல்லாம் எனக்கு கடந்த கால வாழ்க்கைதான் ஞாபகத்துக்கு வந்து போனது. எவ்வளவோ பெண்களை திட்டமிட்டு ஏமாற்றி அவர்களை அனுபவித்துவிட்டு பிறகு குப்பை போல தூக்கி எறிந்துள்ளனே, அதற்கான தண்டனையை தான் இப்பொழுது என் மனைவி பிரிந்து இறைவன் கொடுத்துள்ளானோ எனவும் நான் நினைத்தேன். சில மாதங்களுக்கு பிறகு அப்பாவும் அம்மாவும் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்த ஆரம்பித்தனர். ஆனால் எனக்கு தான் அதில் உடன்பாடு இல்லை. எனது மனைவியின் இடத்தில் வேறு ஒரு பெண்ணை நினைத்து பார்க்க என்னால் முடியவில்லை. என்றாலும் வரப்போகிறவள் எனது குழந்தையிடம் எப்படி நடந்து கொள்வாளோ என்ற பயம்தான் எனக்கு அதிகமாக இருந்தது. எனது பெற்றோர்களும் முன்பை விட அதிகமாக என்னை மறு திருமணம் செய்து கொள்ளும்படியும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். நானும் அவரிடம் முடியவே முடியாது என தீர்க்கமாக கூறியும் விட்டேன். ஒரு கட்டத்தில் அவர்களும் என்னிடம் கோபப்பட்டு என்னை அப்படியே விட்டுவிட்டனர். குழந்தையை நானும் எனது மனைவியும் எப்படியெல்லாம் வளர்க்க நினைத்தோமோ அதே போலவே வளர்த்து வந்தேன். எவ்வளவு சோகமாக இருந்தாலும் குழந்தையை பார்க்கும் பொழுது இனம் புரியாத மகிழ்ச்சி எனக்கு ஏற்படும். அப்போதெல்லாம் என் மனைவியை என்னுடன் இருப்பதாகவே நினைத்து கொள்வேன். குழந்தையும் என்னிடம் அம் அம்மாவை போலவே அதிக அன்போடும் இருந்தது. என் மனைவி என்னுடன் வாழ்ந்த சில மாதங்கள் தான். ஆனால் அவளின் அன்பும் அரவணைப்பும் என்னை மொத்தமாக மாற்றியும் இருந்தது. அவளின் நினைவாகவே வாழ்க்கையையும் நகரத் தொடங்கியது. எனது குழந்தையும் படிப்படியாக வளரவும் ஆரம்பித்தாள். காலம் கடந்து எனது பெற்றோர்களும் மரணமடைந்தனர். அதன் பிறகு வேறு ஒரு திருமணத்தை பற்றி நான் யோசிக்க கூட இல்லை. எனது மகள்தான் உலகம் என்று வாழ்ந்து வந்தேன். அவளும் இப்பொழுது திருமணத்திற்கும் தயாராகிவிட்டாள். நானும் பணத்தோடு பணம் சேர்ந்து மிக பெரும் பணக்காரனாகவும் ஆகிவிட்டேன். ஆனால் அதிலெல்லாம் எனக்கு சந்தோஷம் இல்லை. என் மனைவியைப் போல நிறைய பெண்கள் பணமில்லாத காரணத்தினால்தான் வியாதி வந்தால் கூட சிகிச்சையை தொடர முடியாமல் மரணத்தோடு போராடி கொண்டிருந்தனர். அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்யவும் ஆரம்பித்தேன். இதற்காக ஒரு அறக்கட்டளையும் தொடங்கினேன். அதன் மூலம் நிறைய பெண்கள் பயனடைந்தனர். அவர்கள் கூறும் அந்த நன்றியில்தான் எனது சந்தோஷம் இருந்தது. அவர்களுக்கு செய்யும் உதவி எனது மனைவிக்கு நான் காட்டும் அன்பாகவே நினைத்தேன். இப்பொழுது எனக்கு வயது அறுபதை தொடங்கிவிட்டது. எனது மகளும் திருமணம் முடிந்து குழந்தை குட்டிகளென சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறாள். நானும் என் மனைவியின் நினைவாக என்னால் எவ்வளவு சந்தோஷமாக வாழ முடியுமோ அவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறேன்.